Shark real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற மனை விற்பனைக்கு இது எங்கே இருக்குன்னா கோரிமேடு, கோரிமேடு LA COLLEGE உள்ளே இருக்குது. பாருங்கள், முட்டு ஸ்டார்ட் இங்கே இருக்குது, முட்டு ஸ்டார்ட் இங்கே இருக்குது. முட்டு இங்கே இருந்து அப்படியே நீளம் அகலம் பார்த்திங்கன்னா முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி கொண்ட மனை விற்பனைக்கு. அற்புதமான மனை பாருங்கள், வீட்டை ஒட்டியே இருக்குது. பாருங்கள், நீளம் பாருங்கள் அறுபது அடி, அறுபதுக்கு முப்பது, வடக்கு திசையை நோக்கி இருக்குங்க. ரோட்டு மேலேயே இருக்குது. இருபத்தி நாலு அடி தார் ரோடுங்க. சுற்றி முற்றியும் எல்லா வீடு பாருங்கள். இங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது. நம்ம மனையை ஒட்டி ரெண்டு வீடு இருக்குது. அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வீட்டு மனை. தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தபடியாக உங்களுக்கு வரும். கூடவே பெல் பட்டனை அழுத்திக்கங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். Thank you.